அண்ட் ஒரு பரப்பேந்தல் அழகான ஒரு காட்டில் கண்டு காகம், ஆமை, மான் எலி எல்லாம் நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தினமும் சேர்ந்து விளையாடி மகிழ்ச்சியாக நேரத்தை கழித்தனர். ஒரு நாள் மான் கூட்டத்தில் வரவில்லை. மிச்சமுள்ள மூவரும் கவலையில் ஆழ்ந்தனர். ஆமை, "காகமே, நீ உயரமாக பறந்து மானை எங்கிருக்கிறான் என்று பாரு," என்று சொன்னது. காகம் உயரமாக பறந்து மானை தேடி பார்த்தபோது மானை ஒரு வேட்டைக்காரன் வலையில் பிடித்திருந்தான். காகம் உடனே எலியை அழைத்து அந்த இடத்திற்கு சென்றது. எலி தன் கூர்மையான பற்களை பயன்படுத்தி வலைகளை கடித்து மானை விடுவித்தது. அதே நேரத்தில் ஆமை மெதுவாக அந்த இடத்திற்கு வந்தது. வேட்டைக்காரன் திரும்பி வந்து ஆமையை பிடித்து தன் பையில் வைத்து கொண்டான். மூவரும் அதிர்ச்சியில் விழித்தனர். காகம், "மானே, நீ வேட்டைக்காரனின் முன்னால் சாப்பிட்டது போன்று நடிக்க வேண்டும். வேட்டைக்காரன் உன்னை பார்த்து பையை விட்டுவிட்டு உன்னை பிடிக்க ஓடுவான். அப்பொழுது எலி பையை கடித்து ஆமையை விடுவிக்கும்," என்று சொன்னது. காகத்தின் திட்டப்படி மான் மண்ணில் சாய்ந்து சாப்பிட்டது போல இருந்தது. வேட்டைக்காரன் மானை பார்த்து பையை விட்டு அதை பிடிக்க ஓடினான். அந்த நேரத்தில் எலி பையை கடித்து ஆமையை விடுவித்தது. ஆமை உடனே அருகிலிருந்த குளத்தில் சென்று மூழ்கியது. மானும் எழுந்து ஓடிவிட்டது. வேட்டைக்காரன் விரக்தியுடன் அந்த இடத்தை விட்டு சென்றான். கற்பனை: உண்மையான நண்பர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்டால் எந்தவித சிக்கலையும் சமாளிக்க முடியும்.
ఇక సెలవా మరి? సమయం వచ్చినప్పుడు మళ్ళీ ఇంకొక కథ చెప్తాను, సరేనా? అంతవరకు బుద్ధిగా ఉండండి. అమ్మా నాన్న గురువు చెప్పిన మాటలు బుద్ధిగా వినండి మరి. అవి మీ జీవితంలో దారి చూపిస్తాయి. మళ్ళీ కలుద్దాం. ఇట్లు మీ హరి బాబాయ్. అన్నట్టు మరిచాను పిల్లలు, మీకు నేను చెప్పే కథలు నచ్చినట్లయితే లైక్ చేసి సబ్స్క్రైబ్ చేస్తూ ఉండండి. నేను మీకు మరిన్ని కొత్త కథలు చెప్తూ ఉంటాను, సరేనా?